Queen Jhansi.
Welcome to the kitchen of Queen Jhansi. இப்போ நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பனீர் மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கிட்ஸ் லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு டெலிஷியஸான டிஷ் இந்த பனீர் மஞ்சூரியன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு ஸ்பூன் மைதா, அரை ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி கொழ கொழன்னு, ரொம்ப கல்லாட்டு இருக்கக்கூடாது, ஒரு பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சியில் கலக்கி வச்சுக்கணும். அதில் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கட் பண்ணி வச்ச பன்னீர் எடுத்து போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிடணும். ஊறின பின்னால் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒன் பை ஒன்னாக போட்டு பொரித்து எடுக்கணும். ஒன் பை ஒன்னாக தான் போடணும், இல்லைன்னா ஒட்டிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டோம்னாக்கா நல்லா கிறிஸ்பி ஆயிரும். திருப்பி திருப்பி போடணும். நம்ம இந்த காஷ்மீரி சில்லி பவுடரை ஆட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே அந்த கலர் தான். நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த ஃபுட் கலரிங்கும் ஆட் பண்ண வேண்டியதில்லை, அதுவே நல்லா ரெட்டிஷாக வந்துடும். நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணுறது அந்த மொறுமொறுப்புக்காக தான். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆனதும் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். மறக்காம எங்கள் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி அடுத்ததா ஒரு ஃப்ரை பேன் எடுத்து அதில் ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டு குண்டு குண்டா இந்த மாதிரி கட் பண்ணி போடணும். அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். கொஞ்சம் வெங்காயம் வதங்கியதும் ஒரு கொடை மிளகா அதை இதே மாதிரி கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வெந்ததும் அதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆன பின்னால் ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றி நல்லா வதக்கணும். வெங்காயம் வேகிற அளவுக்கு வதக்கி அதில் தேவைப்பட்டா ஒரு கால் டம்ளர் அல்லது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நம்ம தனியாக பொரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பன்னீர் கியூப்ஸ் எடுத்து அதில் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி தேவைப்பட்டால் மறுபடியும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்கலாம்.
அந்த தண்ணியில் அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். வேக வைக்கும்போது அப்படியே தம்மான மாதிரி எல்லாம் மெர்ஜாகி ஒரு சூப்பர்பான டெலிஷியஸான டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் அதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் ஸ்டோர் பண்ணி மல்லித்தழை தூவி கார்னிஷ் பண்ணி மேலே ஆனியன் ரிங்ஸ் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். கிட்ஸ் ரொம்ப லவ் பண்ணி சாப்பிடுவாங்க. பார்க்கறக்கே ரொம்ப கலர்ஃபுல்லான டேஸ்டியான டிஷ் இந்த பனீர் மஞ்சூரியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனல் Queen Jhansi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பனீர் மஞ்சூரியன் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு இன்னொரு தடவை பார்க்கலாம். பனீர் இரநூறு கிராம், கார்ன்ஃப்ளோர் மாவு ரெண்டு ஸ்பூன், மைதா மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு அரை ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தண்ணி. இதெல்லாம் வந்து பன்னீரை நம்ம பெசரி வச்சு ஊற வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இனி அடுத்தது ஃப்ரை பண்ண தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணது, பத்து பல்லு பூண்டு கட் பண்ணது, ஒரு குடமிளகா கட் பண்ணது, ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், தேவையான அளவு உப்பு. இது போக மேலே தூவருக்கு கொத்தமல்லி தலையும் ஆனியன் ரிங்ஸும் எடுத்து வச்சுக்கணும்.
Please like, share and subscribe.